கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் நன்மை செய்கிற தேவன். அவர் தம்மை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு அவர் நன்மை செய்கிறார். இன்றைக்கு நிறைய பேரை பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்கிறார்கள். ஏன் உடற்பயிற்சி செய்கிறார்கள்? சரீரத்துக்கு நல்ல பலன் வேண்டும் என்று அவர்கள் உடற்பயிற்சி செய்கிறார்கள். அதே போல் தங்களுடைய பக்தி பலமாக இருக்க வேண்டும் என்று யாரும் சிந்திப்பதில்லை. எப்படி உடலுக்கு உடற்பயிற்சி அவசியமோ அதுபோல நம்முடைய பக்திக்கு பயிற்சி அவசியம். பக்தி வலுவாக இருக்க வேண்டும்னு சொன்னால், நீங்கள் நல்ல பலனுள்ள பக்தி உள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு காரியத்தை தீமோத்தேயு நமக்கு சொல்கிறார். தீமோத்தேயுவின் புஸ்தகத்தில் நாம் அதை வாசிக்கிறோம். பவுல் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். போதும் என்ற மனசு தான் தேவ பக்தியை பலனுள்ளதாக மாற்றுகிறது. நீங்கள் பலனுள்ள தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கிறீர்களா, இல்லை சும்மா வெறுமையான பக்தி உள்ளவங்களாக இருக்கீங்களா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கும்போது, போதுமென்ற மனது எங்கே இருக்குதோ அவர்களுடைய பக்தி மிகுந்த பலனை தரும், மிகுந்த ஆதாயத்தை தரும் என்று சொல்லி நாம் பார்க்குறோம். பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கிராமத்தில் ஒரு வாத்தியார் இருந்தார். அந்த வாத்தியார் ரொம்ப ஏழ்மையான வாத்தியார். அவர்கிட்ட வந்த ஸ்டூடெண்ட்டுங்க எல்லாம் ரொம்ப ஏழ்மையான ஸ்டூடெண்ட்டுங்க. அங்கே நிறைய வாத்தியார்கள் இருந்தார்கள். நிறைய வாத்தியார்கள் வந்து அந்த படிக்கிற பிள்ளைகளிடத்துல நிறைய ஃபீஸ் வாங்கி நல்ல வீடு வாசலோடு அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த வாத்தியார் வந்து ரொம்ப இறக்க குணம் உள்ளவர். அவர் வந்து தன்னுடைய மாணவர்களிடத்தில் ரொம்ப ஃபீஸ்லாம் வாங்குறதில்ல. அவங்க கொடுக்கறத வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு நல்ல முறையில் அவர்களுக்கு அவர் வந்து பாடம் எடுத்து வந்தார். அப்போ அந்த வாத்தியார் வந்து எப்போ பார்த்தாலும் உண்மை உத்தம உண்மை உத்தமன்னு தான் பேசுவார். பொய்யே சொல்ல மாட்டார். யாரும் ரொம்ப வற்புறுத்தலாம் பணம் கேட்க மாட்டார், யாரையும் ஏமாற்ற மாட்டார். அவருடைய மனைவி பிள்ளைகளுக்கு இவர் மேலே பயங்கர வெறுப்பு. எங்கள் அப்பா உண்மை உண்மை உண்மைன்னு சொல்லி இறக்கம் இறக்கம்னு சொல்லி சம்பாதிக்காமல் ஒரு வேஸ்ட்டு மனிதனாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வாத்தியாரை பற்றி அவங்களுடைய வருத்தம். ஆனால் வாத்தியார் சொல்கிறார், நமக்கு இருக்கிறது நமக்கு போதும், நமக்கு இருக்கிறதுல நம்ம வந்து வாழ கற்றுக்கணும் என்று சொல்லி அவர் தன்னுடைய வாழ்க்கையை அப்படிப்பாங்க அவர் நகர்த்தி கொண்டு வந்தார். ஒரு நாள் அப்பா வந்து பக்கத்து கிராமத்துக்கு போய் ஒரு திருவிழா நடக்குது வாங்க போகலான்னு கூப்பிட்றாங்க. திருவிழாவுக்கு போய்கிட்டு இருக்கும்போது கீழே பார்த்தா ஒரு பர்ஸு கிடக்குது. அந்த பர்ஸை எடுத்து பார்த்தா ஃபுல்லாக மொத்தமாக கத்தையாக பணம் பர்ஸு இல்லை. உடனே பையன் குதிக்கிறான், எனக்கு சைக்கிள் வாங்கி தர சொன்னேனே, இந்த பணம் கிடச்சிருச்சு, எனக்கு சைக்கிள் வந்துருச்சுன்றான். பொண்ணு குதிக்குது, இப்போ எனக்கு வந்து பட்டு பாவாடை பட்டு சட்டை கேட்டனே, இவ்வளோ பணம் கிடச்சிருச்சு. அவங்க அந்த அம்மா குதிக்கிறாங்க, எனக்கு வந்து பட்டு போட எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசையாக இருந்தானே, இந்த பணம் கிடச்சிருச்சு, எனக்கு அதெல்லாம் எடுத்து கொடுங்க, நீங்கள் தான் வந்து சம்பாரிச்சு எங்களுக்கு தர முடியல, வெறுமனே கீழே கிடச்ச பணம் தானே, எங்களுக்கு அதெல்லாம் வாங்கி கொடுங்க என்று சொல்கிறாங்க. அவர் அமைதியாக இருந்தார். இரவில் வீட்டுக்கு போனாங்க. வீட்டில் எல்லாம் தூங்கிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் தூங்கலை. இவர் அதை உள்ளே திறந்து பார்க்குறாரு. உள்ளே ஒரு விலாசம் இருக்குது. உடனே நேராக காலைல எழுந்த உடனே மனைவி எங்கே போகிறீங்க, நாங்கள் அந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனார். போய் அந்த விலாசத்தை தேடி அங்கே போய், ஐயா அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல அந்த பர்ஸு கிடந்துச்சு, இந்தாங்க ஐயா உங்களுக்கு தான் பாருங்கள். உடனே அவர் கொஞ்சம் வயதானவர், அவர் ஆமாம் எழுந்துதாங்க, ரொம்ப நன்றி, நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டார். இவர் வீட்டுக்கு வந்து விட்டார். மறுநாள் அந்த வாத்தியாருடைய வீட்டிலே வந்து ஒரு வண்டி நிற்கிது. அந்த வண்டியில இருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளாக இறக்குறாங்க. வாத்தியார் வீட்டில் என்னென்ன பொருள் இல்லையோ எல்லா பொருளும் இறங்குது. ஃப்ரிட்ஜு, மிக்சி, கிரைண்டரு, கட்லு, மெத்தை, அவங்க பொண்ணு கேட்ட பட்டு பாவாடை, பட்டு சட்டை, பையன் கேட்ட சைக்கிளு, மனைவி கேட்ட பொருள் எல்லாமே இறங்குது. உடனே அவர் ஓடி வந்து, ஐயா நீங்கள் வீடு மாதிரி வந்துட்டீங்க போல தெரியுது, எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எதுவும் ஆர்டர் கொடுக்கல. இல்லைங்க ஐயா, நீங்கள் தானே வாத்தியார், உங்கள் வீட்டு தான் வந்திருக்கு. இல்லவே இல்லை, நீங்கள் வந்து இடம் மாதிரி வந்துட்டீங்க அப்படின்னு உடனே கொஞ்ச நேரத்தில் ஒருவர் உள்ளே வராரு. அவர் யாருன்னா, இவர் சந்தித்து அந்த பரிசு கொடுத்தார் இல்லையா, அந்த மனிதன். அவர் சொல்கிறாரு, நான் பக்கத்து ஒரு பண்ணையார் ஐயா, நான் தான் அந்த வழியாக போனேன், நீங்கள் என்னை பார்க்க தான் வந்து பர்ஸு கொடுத்தீங்க, உங்களை பற்றி விசாரித்தேன், இவ்வளோ உண்மையுள்ள ஒரு மனிதன் இப்படி கஷ்டப்படுறாரு என்று சொல்லி நானே இதெல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன், இன்னும் தரேன், இனிமேலும் உங்களுக்கு தரேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்யா, உங்களை மாதிரி உண்மையுள்ள மனிதர்கள் நல்லா இருக்கணும்யான்னு என்று வாழ்த்தி பிரியமானவர்களே அவருக்கு அந்த காரியத்தை அவர் செய்தார். வேதத்தில் நம்ம பார்க்குறோம், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனை எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் போதும் என்ற மனதை உடையவர்களாக இருந்து நாம் தேவனை ஆராதனை செய்து வரும்போது நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் தேவன் சந்திக்கிறவராக இருக்கிறார். ஆகையினாலே உங்களுடைய பக்தி ஆதாயம் உள்ளதாக, பக்தி லாபம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் போதும் என்ற மனது உங்களுக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.